நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிரியாவில் இப்போ ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கு. இந்த விஷயத்துல சிரியா சம்பந்தமாக India வந்து ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிரியாவில் இப்போ ஏற்பட்டிருக்கும் இந்த உள்நாட்டு போர்னால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். சீனாவுடைய பெரிய கனவுல மண்ணவாரி போட்டிருக்காங்க. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சிரியா போர்ல உள்ள களத்துல இறங்கியிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்கா வந்து தன்னுடைய ஆயுதங்களை, கொடூரமான ஆயுதங்களை வந்து உள்ள இறக்கியிருக்கு. இதனால பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோக்கள் உங்களை வந்து சேராது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சிரியாவில் நிலவிட்டு வரும் சூழலை வெளியுறவுத்துறை அமைச்சகம் உன்னிப்பாக கவனிச்சிட்டு வருது அப்படின்னும், சிரியாவுடைய பிராந்திய ஒற்றுமை, இறையாண்மை ஆகியவற்றை பாதுகாக்கும் வகையில அந்த நாட்டுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு India வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. சிரியாவுடைய அதிகாரத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய நிலையில பல தசாப்தங்களாக நீடிச்சிட்டு வந்த பசாருடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. அமைதியான முறையிலான எல்லோரையும் உள்ளடக்கிய அரசியல் நடைமுறைகளை கொண்டுட்டு வருவதன் மூலம் அந்த நாட்டுடைய சூழல் வந்து வலுப்பெறும் அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன இருக்கு அப்படின்னா, சிரியாவில் இப்போது நடைபெற்று வரும் சூழலை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றோம். அங்கே இருக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த நாட்டுடைய ஒற்றுமை, இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாட்டை வந்து பாதுகாக்கும் வகையில வந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு India வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. மேலும் அமைதியான முறையிலான அனைவரையும் உள்ளடக்கிய சிரியா சமூகத்துடைய அனைத்து பிரிவின் எதிர்பார்ப்புகள், நலன்களுக்கும் மரியாதை அளிக்கும் வகையில சிரியாவுடைய அரசியல் நடைமுறைகள் வந்து திகழ வேண்டும் அப்படின்னும், சிரியாவில் இருக்கும் இந்தியர்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யும் வகையில தலைநகர் டமாஸ்கஸ் நகரில் இருக்கும் இந்திய தூதரகம் அவங்க கூட வந்து தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிரிய கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸ் நகரை கைப்பற்றியதை அடுத்து 50 ஆண்டுகளாக தொடர்ந்த அதிபர் அசாத் குடும்பத்துடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. இதனை அடுத்து அசாத் அவர்கள் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறாரு. அசாத் ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து சிரியா நாட்டை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தெருக்கல்ல கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் ரஷ்யாவுக்கான ஐநா துணை தூதர் டிமிட்ரி பாலியன்ஸ்கி அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாருன்னா, சிரியா விவகாரம் குறித்து விவாதிக்கிறதுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய அவசர கூட்டத்தை வந்து கூட்ட வேண்டும். மேலும் சிரியாவுடைய அதிபர் அசாத் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மாஸ்கோவுக்கு வந்ததை டாஸ் மற்றும் RIA அமைப்புகள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. கிளர்ச்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில அதிகாரத்தை மாற்றம் செய்வது அமைதியான முறையில் நடைபெறுவதற்கான உத்தரவுகளை பிறப்பித்ததுக்கு அப்புறம் தான் அசாத் அவர்கள் சிரியாவிலிருந்து வெளியேறியுள்ளதாக இதுக்கு முன்னாடி ரஷ்யா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் India வந்து அமைதியான முறையில இதை வந்து முடிவு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிரியாவில் இப்ப வெடிச்சிருக்கும் இந்த உள்நாட்டு போர்னால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிரியாவில் HTS பிரிவினர் வந்து சிரியாவை கைப்பற்றியிருக்காங்க. இதன் காரணமாக சிரியா அதிபராக இருந்த அசாத் அவர்கள் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறாரு. சிரியாவுடைய போர் வந்து இந்தியாவை பல வழிகளில் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பல காலமாகவே இந்தியாவும் சிரியாவும் நட்பு நாடாக இருந்துட்டு வந்தாங்க. முதல் விஷயமாக அதிபர் பஷர் அல் அசாத் அவர்கள் இருந்த வரைக்கும் சிரியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்ல உறவு இருந்துச்சு.
கடந்த 2011ஆம் ஆண்டு அசாத் ஆட்சிக்கு எதிராக உள்நாட்டு போர் வெடிச்ச போதிலும் India வந்து அவருக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் மற்றும் சவுதி அரேபியா போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் சிரியா கூட நல்ல உறவை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் இந்திய சிரிய உறவு வந்து மேலும் மேம்பட்டுச்சு. சிரியா உள்ளிட்ட மற்ற இஸ்லாமிய நாடுகளுடனான உறவு இந்தியாவுக்கு முக்கியமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து India குறித்த தவறான தகவல்களை பரப்ப அதற்கு பதிலடி தர்றதுக்கு இந்த நாடுகளுடனான ஒரு நல்ல உறவு வந்து முக்கியமானதாக இருக்கு. சமீபத்துல கூட உள்துறை இணையமைச்சர் முரளிதரன் அவர்கள் சிரியா போயிட்டு வந்திருந்தாரு. சிரியாவில் வந்து உள்நாட்டு போர் நடக்கும் நிலையில India அதுல நடுநிலையான நிலைப்பாட்டை எடுத்திருந்தாங்க. சிரியாவும் இந்தியாவுக்கு எப்போதும் ஆதரவாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக காஷ்மீர் விவகாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஷ்மீர் விவகாரத்திலையும் இந்தியாவுக்கு ஆதரவாக சிரியா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் நாடு தான் சிரியா. அப்படி இருக்கும் நாடு கூட இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் காஷ்மீர் விவகாரத்தில் எடுத்திருக்காங்க. இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புல OIC இருக்குல்லையா, அதுல கூட பல நாடுகள் காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இருந்தாலும் சிரியா வந்து எப்போதுமே இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்காங்க. காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு சிரியா வந்து பல முறை வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. சிரியாவில் பஷீருடைய ஆட்சி கவிழ்ந்து புதிய ஆட்சி அமையும் நிலையில காஷ்மீர் விவகாரத்துல அவர்களுடைய நிலைப்பாடும் கூட மாறாது அப்படின்னு தெரியுது. சிரியாவில் இக்கட்டான சூழல்கள் ஏற்படும் போதெல்லாம் India வந்து அவங்களுக்கு உதவி இருக்காங்க. உள்துறை இணையமைச்சர் முரளிதரன் அவர்கள் அங்கே போன போது கூட இந்தியாவுக்கு வந்து படிக்கும் சிரியா மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்து வழங்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சிரியாவில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அப்ப கூட India வந்து பல உதவிகளை வந்து செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த பல ஆண்டுகளாகவே சிரியாவுடைய உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்கள்ல India வந்து முதலீடு செஞ்சுட்டு வர்றாங்க. சிரியாவுடைய எண்ணெய் துறையில India வந்து இரண்டு மிக முக்கிய முதலீடுகளை செஞ்சிருக்காங்க. அதே போல அனல்மின் நிலைய திட்டத்துக்காகவும் சிரியாவுக்கு $240 மில்லியன் கடனை India கொடுத்திருக்காங்க. இது தவிர சிரியாவில் விவசாயம், கல்வி, தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள்லையும் India வந்து கணிசமாக முதலீடு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சிரியாவுடைய உள்நாட்டு போர் காரணமாக இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இதுல எல்லாம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் என்ன நடக்கும் அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இதுதாங்க பட்டர்ஃபிளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சீனாவுடைய மிகப்பெரிய கனவுல மண்ணவாரி போட்டிருக்கு சிரியாவுடைய உள்நாட்டு போர். அதாவது எங்கே நடக்கும் ஒரு சிறிய மாற்றம் கூட இன்னொரு இடத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் தற்போது சிரியாவில் ஏற்பட்டிருக்கும் உள்நாட்டு போர் சீனாவுக்கு டென்ஷனை கிளப்பியிருக்கு. மிக முக்கியமாக அந்த நாட்டுடைய கனவு திட்டத்துல சிரியாவுடைய போர் வந்து மண்ணள்ளி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உலகத்துல எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இருக்கு, ஒண்ணு இல்லாம மற்றொன்று இல்லை. அதனாலதான் உலகில ஏதோ ஒரு மூலையில பனிப்பாறைகள் உருகினாலும் இங்க சென்னையில வந்து கடல் மட்டம் அதிகரிக்கிறது. இன்னுமே துல்லியமாக நாம சொல்லணும்னா காலநிலை மாற்றத்தால பனிப்பாறை உருகியதற்கும் விழுப்புரத்துல மழை கொட்டி தீர்த்ததற்கும் கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இதைத்தான் வந்து பட்டர்ஃபிளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்மை போலவே சீனாவும் இப்போது பட்டர்ஃபிளை எஃபெக்ட் காரணமாக வேறு மாதிரியான சிக்கலை எதிர்கொண்டிருக்கு. அதாவது மக்களே, மத்திய கிழக்குல சீனாவிலிருந்து ஏறத்தாழ 5800 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சிரியா அப்படிங்கிற நாட்டில் ஏற்பட்டிருக்கும் உள்நாட்டு போர் வந்து சீனாவுடைய பெரும் கனவான புதிய பட்டுப்பாதை திட்டம், அதாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டத்துல மண்ணை வாரி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த காலத்துல சீனாவுடைய இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டம் வந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு வந்திருக்கு. இது ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு செல்ல ஒரு பாதை பயன்படுத்தப்பட்டது. இது வந்து வணிக பாதையாக மாறி பட்டுப்பாதை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போது இதை விட ரொம்பவுமே எளிமையான பாதைகள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால சீன வணிகத்தை ஐரோப்பிய நாடுகளுக்கு விரிவுபடுத்த புதிய பாதையை அந்த நாட்டு அரசு கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு புதிய பட்டுப்பாதை அப்படின்னு பெயர் வச்சாங்க. இந்த பாதையுடைய ஒரு பகுதி சிரியா வழியா தான் போகுது. இதுக்கு முன்னாடி சிரியாவுல ரஷ்யாவுடைய ஆதரவு அரசாங்கம் தான் அதிகாரத்துல இருந்தாங்க. ஆனா இப்போது அமெரிக்க ஆதரவு பெற்ற ஜிகாதி குழுக்கள் வந்து ஆயுதம் ஏந்தி ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதனாலதான் சீனாவுடைய புதிய பட்டுப்பாதைக்கான கதவுகள் வந்து இனி சிரியாவில் திறக்கப்படாது அப்படின்னும், ஏன் அப்படின்னா அதிகாரத்தை வந்து அமெரிக்க ஆதரவாளர்கள் தான் கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னும், சீனா பாம்பு அப்படின்னா அமெரிக்கா வந்து கழுகாச்சே அப்படின்னு இப்போ பலரும் சொல்றாங்க. மேலும் சீனா மட்டும் இல்லாம இந்தியாவும் தற்போது சிரியாவில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாக சில பாதிப்புகளை எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக தீவிரவாத தாக்குதல்கள். சிரியா தான் ISI உள்ளிட்ட தீவிரவாத குழுக்களுடைய சொர்க்க பூமியாக இருக்கு. இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால தீவிரவாத குழுக்கள் மேலும் வலுவடையலாம் அப்படின்னும், இது இன்னைக்கு இல்லாட்டினாலும் கூட என்னைக்காவது இந்தியாவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சிரியாவில் துருக்கி, ஈரான் மற்றும் சவுதி அரேபியா நாடுகளுடைய ஆதரவு குழுக்கள் இயங்கிட்டு வர்றாங்க. இந்த குழுக்களுக்கு இடையிலான மோதல் இந்தியாவுடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்றவற்றில் பிரதிபலிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் சிரியாவில் ஏற்பட்டிருக்கும் இந்த உள்நாட்டு போர் காரணமாக சீனாவுடைய இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்துக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுடைய கனவுலேயே மண்ணள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துடைய ஆட்சி முடிவுக்கு வந்துள்ள நிலையில சிரியாவில் செயல்படும் IS மற்றும் IS ஆதரவு அமைப்புகளுக்கு எதிராக அமெரிக்க ராணுவம் வந்து தொடர் வான்வெளி தாக்குதல்களை நடத்த தொடங்கியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய விமானப்படை B-52 இருக்கு இல்லையா, அந்த பாம்பர்ஸ் விமானப்படையும் F-15E strike eagles மற்றும் A-10 Thunderbolt 2 விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு வருது. இஸ்லாமிய அரசு தலைவர்கள், போராளிகள் மற்றும் மத்திய சிரியாவில் இருக்கும் முகாம்களுக்கு எதிராக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுட்டு வருது. தீவிரவாத குழுவை சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட இலக்குகள் மேலேயும் தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. சிரியாவில் அமெரிக்காவுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தனியானது. இஸ்லாமிய அரசு மற்றும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் ஆகிய இருவரையும் எதிர்க்கும் குர்திஸ் தலைமையிலான சிரியாவுடைய ஜனநாயக படைகளுக்கு அமெரிக்கா தற்போது தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஆதரவாக தான் தற்போது சிரியா உள்ளே இந்த B-52, F-15E மற்றும் A-10 ஆகிய விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு வருது. ஏற்கனவே சிரியாவில் அதிபர் அசாத் ஆட்சி கவிழ்ந்துள்ள நிலையில இஸ்ரேல் வந்து சிரியாவை ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கு. சிரியாவுடைய முக்கியமான மலைப்பகுதிகளான கோலன் குன்று பகுதியை இஸ்ரேல் வந்து கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கு. 1974 சிரியாவுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையின் போது கோலன் மலைப்பகுதிகள் சிரியா வசம் வந்துச்சு. சிரியாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இந்த குன்று பகுதிகள் தற்போது இஸ்ரேல் வசம் வந்திருக்கு. சிரியாவில் ஆட்சி கவிழ்ந்ததை பயன்படுத்தி இஸ்ரேல் அந்த பகுதியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. சரி நண்பர்களே, இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதே பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.